செக்யூரிட்டி மார்க்கெட்னா என்னப்பா? ஸ்டாக், செக்யூரிட்டி மார்க்கெட் அப்படின்ற டேர்ம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்ன? நீங்க ஐடியா? எங்க என்ன ப்ராசஸ் நடக்கும்? ஒரு ஸ்டாக்னா என்ன? ஸ்டாக் அப்படின்னா கூட்ஸா? இப்போ நம்ம கிட்ட இருக்கிற கூட் என்ன? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக் என்ன? நம்ம கூட்ஸ் சேல்ஸ் பண்றோமா? என்ன பண்றோம்? சர்வீஸை சேல் பண்றோம், ரைட்? அப்போ அதுல எப்படி நம்ம கூட்ஸை கன்சிடர் பண்ண முடியும்? கூட்ஸை எப்படி அதை கொண்டு வர முடியும்? ஒரு திங்ஸ் இருக்கு, இப்போ பென் கம்பெனி இருக்கு, 1000 பென் மேனுஃபேக்சர் பண்றாங்க அப்படின்னா அது 1000 ஸ்டாக்னு சொல்லிக்கலாம். ஒரு சர்வீஸ் யூனிட் இருக்கு, ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு, இல்லை ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் இருக்கு, இல்லை ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் இருக்குன்னா அவங்களுடைய சர்வீஸ் எப்படி வந்து அவங்க ஸ்டாக்காக வந்து கொண்டு வர முடியும்? நீங்க படிக்கிற ஃபீல்டு எப்படி தெரியுமா? பயங்கர த்ரில்லிங்கான, எக்ஸைட்மெண்ட்டான நிறைய விஷயங்கள், நியூ லேர்னிங் சார்ந்த நிறைய விஷயங்கள் கத்துக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். ஆனா உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா உன்னால அதை கத்துக்க முடியவே முடியாது. அந்த டேர்ம் என்ன சொல்ல வராங்க, என்ன கொடுத்துருக்குறாங்க, இப்படின்னா என்ன, ரியல் லைஃப் சினாரியோ என்ன, இது எங்க எந்த இடத்துல நடைமுறை வாழ்க்கையில எங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத நீ கரெக்ட் பண்ணா மட்டும்தான் அது யூஸ்ஃபுல். இல்லைன்னா வெறும் பீஸ் ஆஃப் பேப்பர், வெறும் வந்து மக்கப்பிங் நாலேஜ் ஓரியன்டா அது கரைஞ்சிடும். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமாகவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயமாகவும் இருக்கிறது தான் காமர்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ். ஏன்னா நீ நிறைய ப்ரொஃபஷன்ஸ் இருக்குல்ல நம்மளுடைய நாட்டில், நிறைய ப்ரொஃபஷன்ஸ் இருக்கு. பெக்கர்ல இருந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா வரைக்குமே ப்ரொஃபஷன்ஸ் தான் இல்லையா? அத்தனை பேருக்குமான டிமாண்ட் என்ன? என்ன டிமாண்டு? மணி தான், மானிட்டரி பெனிஃபிட்ஸ் தான். ஃபைனலாக பார்த்தோன்னா ஒரு டாக்டர், இல்லை ஒரு கலெக்டர், ஒரு எஸ்பி, ஒரு பிசினஸ் மேன், ஒரு ஆக்டர், ஒரு டீச்சர், அத்தனை பேர் என்ன பண்ண போறாங்க? சேலரி வாங்க போறாங்க, ப்ராஃபிட் எடுக்க போறாங்க, சரியா? பணம் சம்பாதிக்க போறாங்க. அப்ப நீ யாரா இருந்தாலும் சரி, எந்த மதத்தை வேணா ஃபாலோ பண்ணிக்க, ஆனா எக்கனாமிக் காமர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துல வந்து நிக்காம உங்களால இருக்கவே முடியாது. அது திருமண கோவில் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறதா இருக்கட்டும், இல்ல சர்ச்சில் கொண்டு போயிட்டு மெழுகுவத்தி ஏத்துறதா இருக்கட்டும், இல்ல மாலை போட்டு இருமுடி கட்டிட்டு ஐயப்ப மலைக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு டூருக்கு போய் என்ஜாய் பண்றதா இருக்கட்டும், இது பிடிச்ச விஷயத்த வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், அது அத்தனைக்கும் பின்னாடியுமே எக்கனாமிக் தான் இருக்கு. அப்ப அந்த எக்கனாமிக் ஓரியன்டா இருக்கக்கூடியது என்னது? Business unit. அந்த பிசினஸ் யூனிட்டை ஷேர்ஸா பிரிச்சு வச்சிருப்பாங்க. 100 அப்படிங்கிறதா மேக்ஸிமம். 100 ஷேர்ஸா பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த 100 ஷேர்ஸுக்கு தாண்டியும் பிரிப்பாங்க. லேக்ஸ் கணக்குல ஷேர்ஸ் எப்படின்னா அந்த 100 திரும்ப டிவைட் பண்ணுவாங்க இல்லையா? 100 பேருக்கு ஒரு ஒரு முட்டை கொடுத்துட்றேன், ஓகேவா? ஆள் வந்து எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க, 200 பேரா வந்துட்டாங்க. அப்ப 100 எப்படி என்ன பண்ணணும்? 100 முட்டையை இன்னொரு ஆஃப் ஆஃப் நம்ம டிவைட் பண்ணணும், ரைட்? இல்ல இன்னொரு 400 பர்சன்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த 100 4 ஆஃப் 4 குவார்டரா நம்ம டிவைட் பண்ணுவோம்ல, அப்படிதான் ஷேர்ஸை டிவைட் பண்ணுவாங்க, கம்பெனியோட ஷேர்ஸ். அது ஒரு விர்ச்சுவல் டிவைட் மாதிரி, நம்மளால வந்து பிசிக்கலா பார்க்க முடியாது.
இத்தனை யூனிட் பென் இருக்கு, இத்தனை யூனிட் மொபைல் ஃபோன் இருக்கு, இத்தனை யூனிட் புக் இருக்குன்னு நம்மளால பிசிக்கலா கவுண்ட் பண்ண முடியும். ஆனா சில கம்பெனியுடைய ஷேர்ஸை பிசிக்கலா பார்க்க முடியாது. ஆனா விர்ச்சுவலா இந்த கம்பெனில இத்தனை ஷேர்ஸ் இருக்குன்னு டிவைட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ஷேர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பப்ளிக்கு சேலுக்கு கொடுப்பாங்க. சேல் இந்த சென்ஸ் நம்ம எப்படி காய்கறி மார்க்கெட்ல காய்கறி, நம்மளுடைய ஃப்ரூட்ஸ், நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குறோமோ அதே மாதிரி கம்பெனியுடைய ஷேர்ஸை ஷேர் மார்க்கெட்ல நம்ம என்ன பண்ணலாம், வாங்கலாம். ஓகேவா? ஒரு சில ஷேர்ஸ் வந்து நம்ம வாங்கி நம்ம ரிசர்வ் பண்ணி வைக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் அந்த ஷேர் சப்போஸ் அந்த கம்பெனி வந்து ப்ராஃபிட் பேஸ்ல போயிட்டு இருக்குன்னா அவங்களுக்கு வரக்கூடிய ப்ராஃபிட்ல இருந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, சர்டன் பர்சன்டேஜ் நம்ம வச்சிருக்கக்கூடிய ஷேர் அமௌண்ட்டுக்கு ஏத்த மாதிரியான ஷேர் ப்ராஃபிட்டை நமக்கு கொடுப்பாங்க. சரியா? சப்போஸ் அந்த கம்பெனி லாஸ் ஆச்சுனாலும் அந்த ஷேர்ஸ் அந்த லாஸை நம்ம என்ன பண்ணுவோம், அக்செப்ட் பண்ணி ஆகணும். ஓகேவா? அப்படி எல்லா கம்பெனியுமே பண்ண முடியுமானா முடியும். ஆனா அந்த கம்பெனி வந்து பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா ரிஜிஸ்டர்ட் ஆயிருக்கணும். ஓகேவா? என்ன பண்ணி ஆயிருக்கணும், பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா ரிஜிஸ்டர் ஆயிருக்கணும். ஒரு பப்ளிக் கம்பெனியா இருந்தா மட்டும்தான் அந்த கம்பெனியுடைய ஷேர்ஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. இதுல ஷேர் மார்க்கெட்ல லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. ஷேர் மார்க்கெட்டுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்கு. அது மூலியமா போயிட்டு நீ ரிஜிஸ்டர் பண்ணி எந்த கம்பெனியோட ஷேர்ஸ் நீ வாங்க நினைக்கிறியோ அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் வாங்கலாம். சர்டன் பீரியட் ஆஃப் டைம்க்கு பிறகு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஷேர்ஸை நீ நினைச்சா விற்கவும் செய்யலாம். நிறைய லாபம் வந்துடுச்சு, நான் அதை விற்கிறேன்னு நினைச்சாலும் விற்கலாம். இல்ல லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, இதுக்கு பிறகு லாஸ் ஆக வேணாம் அப்படின்னு நினைச்சாலும் என்ன பண்ணலாம், சேல் பண்ணலாம். இந்த பையிங் அண்ட் செல்லிங் ஆப்ஷன் எங்க நடக்கும், அதே ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல நடக்கும். உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்கு, ஒரு ரிலையன்ஸ் கம்பெனியோட ஷேர் நீ வாங்க போற அப்படின்னா அவங்களுடைய ஷேர் ஒரு ஷேர் வந்து ஒரு 100 ரூபான்னு வச்சுக்கோ. ஒரு ஷேருடைய வேல்யூ வந்து அவங்க டிசைட் பண்ணுவாங்க, ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த 100 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு ஷேருடைய வேல்யூ அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற 1000 ரூபாயில எத்தனை ஷேர் வாங்க முடியும், 10 ஷேர் வாங்க முடியும். சரியா? நாளைக்கா ரிலையன்ஸ் கம்பெனி நல்ல ப்ராஃபிட்ல போகுது அப்படின்னா உன்னுடைய 10 ஷேருக்கு ஈக்குவலான ப்ராஃபிட் அமௌண்ட் என்னவோ அதை சேர்த்து உன்னோட அக்கௌண்ட்ல வரும். சரியா? இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குடா கண்ணா. சில பேருக்கு வந்து கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சரியா? கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா ஒரு 1 இயர் 2 இயர் கழிச்சு அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கும். லேண்ட்ல இன்க்ரீஸ் பண்றாங்கனாலும் அதுவும் இன்க்ரீஸ் ஆகும். சில பேர் லேண்ட் வாங்கி போட்டுருப்பாங்க, ஆனா ரொம்ப உள்ள இருக்கும் அந்த லேண்ட். அப்ப அதுக்கான வேல்யூவேஷன் இன்க்ரீஸே ஆகாது, அப்படியே சும்மா அப்படியே இருக்கும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இருக்கும். ஆனா இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது திடீர்னு சில பேரை கோடீஸ்வரர் ஆக்கும், சில பேரை ஓட்டானே ஒன்றும் இல்லாம மாத்தும். அந்த பிளக்சுவேஷன் நம்மளால டிசைட் பண்ண முடியாது. அப்படி டிசைட் பண்ண எக்ஸாக்டா நம்ம அக்யூரேட்டா ஒரு கம்பெனியுடைய ஷேர்ஸ் இப்படிதான் போகும், இப்படிதான் ஆகுன்றத நம்ம ப்ரிடிக்ட் பண்ணோம் அப்படின்னா நிறைய எக்கனாமிக்கல் நாலேஜ் இருக்கணும். மழை அடிக்கும் போது நான் உப்பு விற்க போறேன், காற்று அடிக்கும் போது நான் மாவு விற்க போறேன் அப்படின்னா ரெண்டுமே முட்டாள்தனம். ஏன்? மழை அடிச்சதுன்னா உப்பு கரைஞ்சிரும், காற்று அடிச்சதுன்னா மாவு காத்துல பறந்துரும். அப்ப சீசனலான சில பிசினஸ் இருக்கு. இந்த சீசனுக்கு இந்த பிசினஸ்க்கு வேல்யூ இருக்கும். இப்ப சம்மர் டைம்ல பார்த்தோம்னா ஒரு சில லொகேஷனுக்கு நம்ம டிராவலுக்கு போவோம், ரைட்? ஏன்னா அங்க சில்னஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஒரு சில ஃபுட் நம்ம விரும்பி சாப்பிடுவோம். ஒரு சில க்ளோத்திங்ஸ் நம்ம போடுறக்கூடிய ட்ரெஸ் பார்த்தோம்னா வின்டர் சீசனுக்கும் சம்மர் சீசனுக்கும் டிஃபர் ஆகும். அப்போ ஒரு சில பிஸ்னஸ் ஒரு சில பீரியட்ல நல்லா போகும், இன்னொரு பிஸ்னஸ் வேற வேற ஒரு பீரியட்ல டவுன் ஆகும். இது எல்லாமே நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? கண்டினியூவா எக்கனாமிக்கல் ஓரியன்டான டேட்டாஸை நம்ம அனலைஸ் பண்ணா மட்டும் தான் புரிஞ்சுக்க முடியும். சரியா? ஒரு ஹோட்டல்ல கஸ்டமர்ஸ் வராங்கன்னா அந்த ஹோட்டலோட ஓனர் என்ன பண்ணுவாரு? எந்த ஃபுட் அதிகமா சேல் ஆகுதுன்னு பார்ப்பாரு. இட்லி சேல் ஆகுதா, தோசை சேல் ஆகுதா, சாம்பார் சேல் ஆகுதா, இல்ல எதனால கஸ்டமர் வந்து ஃபீட்பேக் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, எது நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, எந்த விஷயங்கள் கஸ்டமருக்கு பிடிக்காம இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணுவாங்கல்ல. ஒரே நாள் அனலைஸ் பண்ற முடியுமா? முடியாது. நீ சம்டைம்ஸ் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ்ல நல்லா க்ரௌட் இருக்கும். ஆனா ஒரு 3 மணி 4 மணி தாண்டிச்சுன்னா க்ரௌட் இருக்காது. நீ மதியம் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்ரௌட் இருக்காது. ஈவினிங் டைம்ல நிறைய கடைகள் ஓப்பன் பண்ணுவாங்க. சில கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல தான் ஃப்ரைட் ரைஸ் கிடைக்கும். நீ மார்னிங் 10 மணிக்கு போய் ஃப்ரைட் ரைஸ் கேட்டீங்கன்னா சொல்லுவான் இல்லைன்னு. பிரியாணி கேட்டா காலையில் 9 மணிக்கு போய் கேட்டுப்பாரு. பெரும்பான்மையான ஹோட்டல்ஸ்ல பிரியாணி இருக்காது. அப்ப அவங்களுக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க, இந்த டைம்ல போட்டா ஓடும், இந்த டைம்ல பிசினஸ் சேல் நல்லா ஆகும். இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி. அந்த மக்களுடைய தேவை என்ன, சூழல் என்ன. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, புரட்டாசி மாச நேரத்துல பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்ஸ் எல்லாம் கம்மியா கிடைக்கும். ஏன்? நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. புரட்டாசி மாசத்துல அந்த நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க, விரதம் இருப்பாங்கல்ல. அந்த டைம்ல வந்து அப்போ நிறைய ப்ரொடக்ஷன் இருக்கு நம்ம கிட்ட, ஆனா சேல் வந்து கம்மியா இருக்கணுமோ என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா பிரைஸ் கம்மியாகும். ஓகேவா? ஸோ இப்போ இது எல்லாமே எப்படி ரன் ஆகுது? Based on the datas. அந்த பிசினஸ் ப்ரீவியஸ் இயர்ல எப்படி இருந்துச்சு, விநாயகர் சதுர்த்தி எப்ப பார்த்தா இந்த திருமணமும் மொத்தமும் பிள்ளையார புடிச்சு வச்சிருப்பாங்க அந்த களிமண்ணுல, நல்ல அமோகமான சேல் இருக்கும். 26 அப்போ நேஷனல் ஃபிளாக் நிறைய பேரோட நெஞ்சில இருக்கும். 27 28லாம் போனோம்னா அது எங்க இருக்கு நிறைய பேர் தெரியாது. அப்ப அந்த டைம்க்கு சில விஷயங்கள் என்ன ஆகுது, பீக்ல கொண்டு போய் நிப்பாட்டும். கிறிஸ்துமஸ் டைம்ல தான் சாண்டா கிளாஸுக்கு மரியாதை. அதே சாண்டா கிளாஸ் வந்து ஏப்ரல் மாசம் வராருன்னா கண்டுக்க மாட்டோம், வரமாட்டார் அவர். அப்ப எல்லாத்துக்கும் பின்னாடியுமே எக்கனாமிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. அப்ப ஷேர் மார்க்கெட் பாண்டிங் ஷேர்ஸ் அப்படிங்கிறது அதுதான். கம்பெனியுடைய ஷேர்ஸ், சப்போஸ் உனக்கு ஏதாச்சும் கம்பெனியோட ஷேர்ஸ் என்ன வேல்யூல இருக்கு, யார் யார் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறா, எவ்வளவு அளவுக்கு அதனுடைய ரன்னிங் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா சில அப்ளிகேஷன்ஸ் இருக்கு, சில ஆன்லைன் வெப்சைட்ஸ் இருக்கு. அதுல போட்டீங்கன்னா ரிலையன்ஸ் போட்டீங்கன்னா அதுக்கான டேட்டாஸ் நிறைய காட்டும். இப்போ இந்த மாதிரி நிறைய கம்பெனிக்கு இந்தியாவில் ரிஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. சரியா? அந்த கம்பெனிகள்ல டாப் 30ல இருக்கக்கூடிய கம்பெனி இல்லையா? இப்போ உங்க கிளாஸ் ரூம்ல வந்து top rank holders, top achievers சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் பிரிக்கிறாங்களே, அதே மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே இருக்கக்கூடிய அத்தனை ரெஜிஸ்டர் கம்பெனில இருந்து டாப் 30 தான் என்ன பண்ணுவாங்க, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படி கீழே கொண்டு வருவாங்க. சரியா? அதை ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அப்போ டாப் 30ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய பேர் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை காட்டுவாங்க. ஏன்னா டாப் 30 நல்லா அந்த பிசினஸ் போயிட்டு இருக்கு, போட்டா லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அதுல மும்முரமா இருப்பாங்க. டாப் 50 கம்பெனி வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ரெண்டே ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான் இந்தியாவுடைய ஐடென்டிட்டியா இருக்கு. சரியா? அதுல ஒன்று பாம்பே எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்னு national stock exchange. Bombay stock exchange மும்பையில இருக்கு. சரியா? ஸோ இப்போ இந்த விஷயங்கள்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா இன்னும் பெட்டரா உன்னால படிக்க முடியும், இன்னும் பெட்டரா சில விஷயத்தை புரிஞ்சிக்க முடியும். அடுத்தடுத்து காலேஜ் லைஃப்ல போற அப்படின்னா இதெல்லாம் யாருமே ஸ்பூன் ஃபீடிங் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நீங்களாம் 11th 12th இதை படிச்சிருப்பீங்க, ஆனா உங்களுக்கு மட்டும் தான் சில விஷயங்கள் தெரியாம இருக்கும். உங்க கூட வரக்கூடிய சக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இந்த விஷயங்கள் ஏற்கனவே அவங்க தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அவங்க அப்பா பிசினஸ் மேனா இருக்கலாம், இல்ல அவங்க அப்பா ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம், அவங்க அப்பா ஷேர்ஸை பத்தின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கலாம். அவங்க ஷேர் பண்றது மூலியமா அந்த நாலேஜ் அவங்க ஈஸியா கிடைச்சிடும் இல்லையா? ஒரு இந்திக்கார பசங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு பை பர்த்ல இருந்து ஹிந்தியில பேசி பழகுறாங்கன்னா அது அவங்க ஈஸி. நம்ம ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கும் போது அது பெரிய முயற்சி இல்லையா? வெளிநாடுகள்ல, யூரோப்பியன் கண்ட்ரில, அமெரிக்காலலாம் பிச்சைக்காரன் ஆங்கில மொழி தான் பேசுவான், ஏன்னா அது அவனுக்கு மதர் டங். ஆனா அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இங்க இருந்துச்சுனாலே லட்சத்துல சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ இதெல்லாமே வந்து உன்னோட இன்ட்ரெஸ்ட் காட்டணும். இப்போ அந்த தம்பி வந்து கேட்கிறாரு, நான் இதை சொல்லுங்க, நானும் சரி அவர் சொல்றது இல்லாம உங்களுக்கு பொதுவா சொன்னா அது உங்களை யாராவது சில பேருக்கு பயன்படுன்றதா பொதுவா சொன்னேன். ஒருத்தருக்கு தான் அந்த டவுட், ஆனா 10 பேருக்கு அந்த டவுட் மேபி இருந்திருக்கலாம், எதிர்காலத்துல அந்த டவுட் வரலாம், ஏதோ இடத்துல அது தேவைப்படலாம். சரியா? எல்லாமே நாலேஜ், எல்லாமே ஸ்கில். ஓகேவா? ஃபியூச்சர்ல ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வருதுன்னா அப்போ ஓரளவுக்கு இந்த நாலேஜை வச்சு நீ உள்ள நுழையணும். இல்லாத பட்சத்துல சில பேர் ஷேர் மார்க்கெட்ல இறங்குறேன், ஷேர்ஸை வாங்குறேன்ற பேர்ல பணத்தை கண்ணாபின்னான்னு செலவு பண்ணி பல பேர் வந்து தற்கொலை பண்ணியே போயிருக்காங்க. ஏன்னா அந்த குதிரை ரேஸ்ல குதிரை மேல பந்தயம் கட்டுவாங்களே காசு, பழைய காலத்துல எல்லாம் இருந்துச்சு, இப்போ சில இடங்கள்ல இருக்கு, சில நாடுகள்ல இருக்கு. அந்த மாதிரி இது ஓட்ட பந்தயத்துல குதிரை, எந்த குதிரை ஓடி வின் பண்ணும், நீ ஓட்டுறதா இருந்தா தெரியும் அந்த குதிரை தன்மை என்ன, உன்னுடைய குவாலிட்டி என்னன்னு. எவனோ ஒருத்தன் ஓட்டுறான்னா அதுல நம்ம பெட் கட்டினா அது வின் பண்ணா தோல்வி அடையுமாங்கிறது நமக்கு தெரியாது. வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா தெரியாத பட்சத்துல எடுக்கக்கூடிய ரிஸ்க் அப்படிங்கிறது மிகப்பெரிய ரிஸ்கா மாறிடும். சரியா? அப்போ ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வருதா, கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங் லெவல் பார்த்தா கோல்டு, அதுக்கடுத்து லேண்ட்ல போவாங்க, அதுக்கு பிறகு வீடு வாங்குவாங்க, அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட் தான் வருவாங்க. நீ திரையில பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நடிகருமே நடிகையுமே இல்ல மிகப்பெரிய பிசினஸ் மேன் நம்ம நினைக்கிற கேள்விப்பட்ட யாரோ சில பேர் பார்த்தோம்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எதுல கொண்டு வந்திருப்பாங்க, ஷேர் மார்க்கெட்ல தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஒரே நாள்ல கோடியிலேயே சம்பாதிச்சவன் இருக்கிறான், ஒரே நாள்ல ஒண்ணுமே இல்லாம போகணும்னு இருக்கிறான். அந்த மாதிரிதான் இந்த ஷேர் மார்க்கெட். அந்த விஷயத்தை புரிஞ்சு அனலைஸ் பண்ணி டேட்டாஸ் கரெக்டா ஸ்ட்ராட்டஜி வச்சு நம்ம உள்ள நுழைஞ்சோம்னா சூப்பரா இன்வெஸ்ட் சம்பாதிக்கலாம். அதுக்கு நிறைய எஃபர்ட் தேவை. இப்போ திடீர்னு ஒருத்தன் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றான்னா உங்க நாலேஜ் இல்லாம நீங்க கடந்து வந்த பாதையில இருக்கக்கூடிய விஷயங்களை படிக்காம அவனால அதுல இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஒரு சிஏவா இருக்கிறான்னா சிஏ முதல் கொண்டு ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் முதல் கொண்டு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றாரு. ஏன்னா அவருக்கு அந்த டேட்டாஸ் தெரியும், ரியல் டைம் சினாரியோ என்னன்னு தெரியும், மார்க்கெட்டோட நிலவரம் என்னன்னு தெரியும் இல்ல. அப்போ அவங்க அதில் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா உடல் உழைப்பே இல்லாம மைண்டோடைய எஃபர்ட் மூலியமா நிறைய ப்ராஃபிட் எடுத்துருவாங்க.
சரியா? ஸோ அதோ ஒரு ஓப்பன் மார்க்கெட்டு, அந்த இடத்துல நம்ம ஷேர்ஸை வாங்கலாம், விற்கலாம். சில பேர் வாங்கின ஷேர்ஸ் 5000 ரூபாய் வாங்கியிருப்பாங்க. 10 வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த ஷேர் 50 லட்ச ரூபாய் அளவுக்கு வேல்யூ ஆயிருக்கும். சரியா? அது எல்லாமே ஒரு பெரிய பெரிய சப்ஜெக்ட் ஆக்சுவலா. அது பெரிய கடல் மாதிரி. அந்த கடல்ல நீந்தணும் அப்படின்னா அதுக்கான ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறது 11th 12th commerce and economics தான். அதுக்கு பிறகு சில பேர் டிகிரி முடிச்சு வேற இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கூட அதுக்கு பிறகு ஷேர் மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் வந்து அதுக்கு உட்பட்ட சில விஷயங்களை கத்துக்கிட்டு அதுல இறங்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகேவா? இது பெரிய ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு பிளான். உனக்கு இப்ப இருந்து தாட் இருக்கட்டும், இப்படிதான் ரன் ஆகுது, இப்படிதான் அந்த பிசினஸ் ரன் ஆகுது. அப்ப என்ன ஆகும்னா, ஒரு கம்பெனி, இப்போ என்னோட கம்பெனி லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கேன், பிரைவேட் லிமிடெடா மாத்திருக்கேன், ஷேர் மார்க்கெட்ல லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னா என் கம்பெனிக்கு தேவையான ஃபண்ட்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட இருந்து கிடைக்கும். சில பேர்கிட்ட பணம் இருக்கும், ஐடியா இருக்காது. சில பேர்கிட்ட ஐடியா இருக்கும், பணம் இருக்காது. இது ரெண்டையுமே கனெக்ட் பண்ற பாயிண்ட் தான் இந்த ஷேர் மார்க்கெட். நான் பணத்தை இன்வெஸ்ட் பண்றேன், உன்னுடைய ஐடியா எனக்கு பிடிச்சிருக்கு, ரீசன் உன்னோட ஐடியா பிடிச்சிருக்கு இந்த சென்ஸ் என்னன்னா, அவங்க பிசினஸ் நல்லா போயிட்டு இருக்குன்னா அதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணா நமக்கும் ப்ராஃபிட், அவங்களுக்கு என்ன பிசினஸ் இன்னும் என்லார்ஜ் பண்ணலாம். ஸ்மால் ஸ்கேலா இருக்கிறது ஒரு லார்ஜ் ஸ்கேலா மாறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அவனோட ஐடியா இல்லையா? இப்போ ஃபிளிப்கார்ட் எடுத்துக்கோ, அமேசான் எடுத்துக்கோ, இல்ல ரிலையன்ஸ் எடுத்துக்கோ, ஜியோ எடுத்துக்கோ, இது எல்லாமே என்னது? பிசினஸ் தான். அந்த பிசினஸை பெருசாக்கணும்னு அவன் பார்ப்பான். அப்ப பெருசாக்கணும், ஒரு பிசினஸ் என்லார்ஜ் பண்ணணும்னா ஃபண்டமெண்டல் என்ன, எது முக்கியமான தேவை? பணம். அந்த பணத்தை லோனா வாங்காம ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட இருந்து ஷேரா வாங்கினா ப்ராஃபிட்லயும் அவனுக்கு ஷேர் கொடுக்கலாம், லாஸ் ஆனாலும் அவனுக்கு லாஸ். இப்போ என் பிசினஸ்க்கு நான் ஒரு ஓனர் அப்படிங்கிறதும் என் பிசினஸ்க்கு 100 பேர் ஷேர் ஹோல்டர்ஸா இருக்கிறாங்கன்னா எனக்குடைய பிசினஸோட ஸ்ட்ரென்த் என்னவாகும்? ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆயிடும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா 51% பிசினஸ் ஓனர் கையில் வச்சிருப்பாங்க. எத்தனை பர்சன்டேஜ்? 51. ஏன் 51னா அப்பதான் ஆத்தரைஸ்டு அத்தாரிட்டி அவங்க கையில இருக்கும். அந்த பிசினஸ் ஓனர் அவங்க தான் அப்படிங்கிறதுக்கான அத்தாரிட்டி என்ன? 51% ஷேர்ஸ் யார்கிட்ட இருக்கோ 50% இருந்தா ஈக்குவல், சரி பாதி, அதுக்கு மேல 1%. ஸோ 51% உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்க பிசினஸ் நீங்க ஓனர், டிசிஷன் மேக்கிங் எல்லாம் நீ தான் எடுப்ப. ஆனா கம்பெனியுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல மட்டும் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு பங்கு இருக்கு. புரியுதா? சப்போஸ் உன் ஷேர்ஸ்ல இருந்து 52 51ல இருந்து நீ குறைஞ்சிட்ட, 40 ஆயிடுச்சு, 35 ஆயிடுச்சுன்னா உன் பிசினஸ் தான், நீ தான் கஷ்டப்பட்டிருப்ப, நீ தான் அதுக்காக உழைச்சிருப்ப. ஆனா கம்ப்ளீட் ஓனர்ஷிப் அப்படியே இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். சரியா? ஒரு சில திரைப்படங்கள்ல இந்த விஷயத்தை கொண்டு வர பார்த்துருக்காங்க. ஆனா ரொம்ப பெரிய சப்ஜெக்ட் போது அது எடுத்தோம்னா ட்ரையா போயிடும், படமா கொண்டு வரும்போது ட்ரையா போயிடும், புரியாது. இந்த வாரிசு படமா கடைசியா விஜய், இது வாரிசு, ஆமா வாரிசு படத்துல அவங்க அப்பாவுடைய கம்பெனியை அடுத்தது அவங்க விஜய் வந்து அந்த பொறுப்பு எடுத்துக்கும் போது ஷேர் ஹோல்டர்ஸோடைய அந்த ஒரு அக்செப்டன்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க. கூட இருக்கிற கோ பார்ட்னர்ஸ் வந்து யாரை எம்டியா அங்கீகரிக்கிறாங்களோ, சேர்மனா அங்கீகரிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ரைட்ஸ் வருங்கிறதுனால அங்க ஒரு ட்ரிக்கி கேம் நடக்கும். ஓகேவா? ரியல் டைம் சினரியோ வேற. ஆனா அந்த படத்துல அவங்க அப்பாவுடைய பிசினஸ் தான், ஆனா ஷேர் ஹோல்டர்ஸ் உடைய ரைட்ஸ் இருந்தாதான் விஜயால என்ன ஆக முடியும், அடுத்த எம்டி, அடுத்த மேனேஜிங் டைரக்டரா மாற முடியும். சரியா? அது காரணம் அவங்களுடைய ஷேர்ஸ் வேல்யூ.
சரியா? இப்போ 5 பேர் இருக்கிறாங்கன்னா 5 பேருக்கிட்டையுமே ஈக்குவல் ஷேர்ஸ் 20%, 20%, 20% இருந்துச்சுன்னா 5 பேர் எடுக்கிற முடிவு தான் அங்க செல்லுபடி ஆகும். ஒருத்தருடைய முடிவு அப்படிங்கிறது செல்லுபடி ஆகாது. 5 பேருக்கும் பொருந்துச்சுன்னா தான், 5 பேருக்கும் ஓகே சொன்னாதான் ஒரு முடிவு எடுக்க முடியும், இல்ல ஒரு முடிவை கைவிட முடியும். சரியா? அப்ப 5 பேர் எப்போ ஓகே சொல்லுவாங்க? 5 பேருக்குமே எப்போ ஃபேவரா இருக்கோ அப்பதான் ஓகே சொல்லுவாங்க. ரைட்? என் பிசினஸ் தான், நான் தான் எடுக்கிற முடிவு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்? உன் பிசினஸ்ல ஒன் ஆஃப் the working பார்ட்னரா உள்ள நுழைஞ்சு அவங்களுடைய ஷேர்ஸும் இப்போ உனக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு அப்படின்னும் போது அவங்களுடைய அந்த அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரியா?